ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கிருக்கும் பதிவு என்னன்னா, ராமதாஸ் அவர்கள் விட்ட அறிக்கை. அது தொடர்பாக செய்தியாளர்கள் கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி அதானிக்கும் உங்களுக்கும் வந்து ஏதோ ஒரு உறவு இருக்குதா, நீங்கள் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு ராமதாஸ் சொல்கிறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இதை பாருங்கள், அவருக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் தினமும் வந்து ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுட்டு இருப்பார், அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த அப்படியே கடந்து போகிறார். இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்குது. யாருக்குள்ள? பாமக கட்சியில் பாமக தொண்டர்களை தூண்டிவிட்டு அங்கங்கே நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க அந்தந்த இடத்துல பாமக எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கங்கெல்லாம் வந்து ஒரு போராட்டங்களை அறிவிக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அந்த போராட்டக்காரர்கள் அப்படின்னா, முதல்வர் கண்டிப்பாக இங்கே வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். ஏன்னா அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டுடைய ரொம்ப மூத்த தலைவர், அவரை வந்து நீங்கள் கொச்சைப்படுத்திட்டீங்க, அவரை வந்து நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் ஒரு பழி வைக்கிறார். முதல்வர் உண்மையிலேயே பேசினது தவறா, இவங்க நடந்துக்கிட்டது சரியா, இவங்க வச்ச அறிக்கை தெளிவான அறிக்கையாது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
முதல்ல பிரச்சனை எங்கேருந்து தொடங்குது அப்படின்றத பார்க்கணும். அதானியுடைய அரெஸ்ட் வாரண்ட்டு நியூயார்க் நீதிமன்றம் கொடுக்குது. நியூயார்க் நீதிமன்றம் கொடுத்த உடனே இங்கே ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது தமிழ்நாட்டில். யார் அதை ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்கன்னா, செந்தில் பாலாஜி, மின்வாரியத்துறை அமைச்சர். அவர் தெளிவாக சொல்கிறாரு, அதானியுடைய கிரீன் எனர்ஜிக்கும் தமிழ்நாடு டான்ஜெட்கோக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அது மட்டும் இல்லை, அமைச்சர்களும் நிறைய பேர் இந்த விஷயத்தை பதிவு பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க இது வரைக்கும். ஆனால் இவங்க என்ன கொண்டு போகிறாங்க அப்படின்னா, யார் அஜந்தா? பிஜேபி அஜந்தா என்னன்னா, தான் ஆள்கிற அரசாங்கமெல்லாம் யோக்கியவான்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கல, இவர் லஞ்சமாக கொடுத்தது வந்து நான் ஆளாத அரசாங்கம், அதாவது பாஜக எங்கெங்கு ஆளவில்லையோ அந்தந்த இடத்துல தான் நாங்கள் லஞ்சம் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணுறாங்க. நிரூபிக்கணும்ல. இப்போ நாம் எது வேணால் அவங்க மேலே பழி சொல்லலாம். ஏன் நிரூபிக்கப்படலை? குற்றம் சாட்டப்பட்டிருக்குது நியூயார்க்கில்.
நீ இங்கே விசாரணை வீணா அதுவும் வைக்க மாட்டேங்கிற, அதானியை பற்றி பேசுனா அதையும் பேச மாட்டேங்கிற. இந்த அதானியை பற்றி பேச மாட்டேங்கிற அப்படிங்கிற விஷயத்த இதே மூத்த தலைவர் தானே நீங்கள். இந்த மூத்த தலைவர் ஏன் ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பக்கூடாது? அதானியை பற்றி நீங்கள் விசாரிக்கணும். உங்கள் அரசாங்கம், அதாவது பாஜக ஆளுகிற அரசாங்கம், மாநில அரசாங்கம் எங்கேயும் ஊழல் நடக்கலைன்னு சொல்கிறீங்க. அப்போ பாஜக அல்லாத அரசாங்கத்தில் எல்லாமே ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எங்களுக்கு எந்தெந்த அரசாங்கம் எவ்வளோ பணம் கொடுத்துருக்குறாங்கிற டீட்டெயில் கொடுங்க அப்படின்னு நீங்கள் தெள்ள தெளிவாக நீங்கள் வெள்ளை அறிக்கை நீங்கள் கொடுங்கன்னு யாரை கேட்கணும்? ஒன்றிய அரசாங்கத்தை பாட்டு கேட்கணும். பதிலாக முதல்வர் வந்து அதானியை சந்தித்தார். முதல்வர் ஒரு நாளைக்கு பல பேரை சந்திக்கிறார். பல நிறுவனம் சார்ந்து பல பேர் வந்து இங்கே தொழில் தொடங்குறது. ஏன்னா முதல்வர் வந்து இன்வெஸ்டர்ஸை வரவேற்கிறார். கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் பார்த்துருக்கலாம், வெளிநாட்டுக்கு போய் இன்வெஸ்டர் அழைச்சி வராரு. இங்கேருந்து நஷ்டம்னு மூடிட்டு போன ஃபோர்டை போய் அவர் போய் வாங்க மறுபடியும் தொழில் தொடங்கன்னு கூப்பிட்டு வந்திருக்கிறார். அப்படியாப்பட்ட முதல்வரை நீங்கள் அதானியை ஏன் பார்த்தீங்க? 2024 செப்டம்பரில் என்ன நடந்துச்சு? செப்டம்பரோ ஆகஸ்டோ முதல்வர் பார்த்துருக்கிறார். இவர் பார்த்து அங்கே என்ன நடந்துச்சு, ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டீங்க, ரெண்டு பேருக்கு என்ன கள்ள உறவுன்ற கண்டிஷனில் பேசுகிறார். யாருடைய அஜெண்டா இது அப்படின்னா அப்படியே பாஜகவுடைய அஜெண்டாவை ராமதாஸ் அவர்கள் வெளிப்படுத்திருக்கிறார். சரி, இதை புரிஞ்சுக்கிட்ட முதலமைச்சர் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பட்டுன்னு பலி சொல்லிட்டு நான் வந்துவிட்டார். அதாவது ராமதாஸுக்கு உங்களுக்கு பிடிப்பு இல்லை, அதனால் உங்களுக்கு நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லைங்கிற கண்டிஷனில் அவர் வந்து ஓரங்கட்டப்பட்டு விட்டார். உண்மையிலேயே அதுக்கு ஒரு பதிலே சொல்லியிருக்கலாம், ஏன் முதல்வர் அப்படி பண்ணாரு அப்படின்னு அவருக்கு தான் தெரியும். அன்புமணி ராமதாஸும் இதே கண்டனத்தை வைக்கிறார். முதல்வர் வந்து பொது வழியில் வருத்தம் தெரிவிக்கணும், இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவர் கேட்குறார். அதே மாதிரி அண்ணாமலை கொந்தளிக்கிறார். இப்போ பிரச்சனை வந்து பாமக ராமதாஸுக்கும் முதலமைச்சருக்கும். அன்புமணி ராமதாஸ் உள்ள வராருன்னா ஒரு மகன், அவரும் பொறுப்பில் இருக்கிறாரு கட்சியில், அதனால் அவர் வரார். சோழியம் குடும்பம் ஏன்டா சும்மா ஆடுதுங்கிற மாதிரி அண்ணாமலைக்கு ராமதாஸ் பேசினா ஏன் கோபம் வருது? இவருக்குள்ளார பிரச்சனை, அவர் வேற குறுக்க வராங்க. அது இல்லாத தமிழிசை அக்கா அவங்க வேற குறுக்க வராங்க. நான் கண்டிக்கிறேன், நான் கண்டிக்கிறேன்னு. நாம் ஒரு கேள்வி கேட்குறோம், நாகரிகத்தை பற்றி நீங்கள் வந்து முதல்வருக்கு கிளாஸ் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல அது உங்களுக்கு தான் தேவை. முதல்வர் 10.5% தரமாட்டேன்னு சொன்னாரா? அந்த விஷயத்துக்கு 10.5% அந்த விஷயத்துக்கு ஒரு இடஒதுக்கீடு விஷயத்துக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? பொது வழியில் ப்ரெஸ் மீட்டில் உன் அப்ப மட்டும் சொத்தா கேட்டோம், உன் பாட்டை மட்டும் சொத்தா கேட்டோம், 10.5% எங்களுக்கு நீ கொடுக்கணும்ல.
நான் வந்து உன்னை கேட்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படி கேட்டு தான் வாங்கணும்னா அது எனக்கு மிகப்பெரிய அவமானம்னு சொன்னீங்கல்ல. உண்மையிலேயே அந்த 10.5% விவகாரம் பல முறை திமுகவுடைய பிரதிநிதிகள் பல முறை டிபேட்டில் சொல்லிட்டாங்க, தெளிவுபடுத்திட்டாங்க. மறுபடியும் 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 தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி இவங்க அதையே போட்டு குடையிறாங்களே தவிர என்ன ஃபேக்டு, அதை யாருக்கு அழுத்தம் கொடுக்கணும்? 10.5% வேணும் நம்மளுக்கு, வன்னியர்களுக்கு வேணும். உண்மையிலேயே வன்னிய மக்களை நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா யாருக்கு அழுத்தம் கொடுக்கணும்? ஒன்றிய அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கணும். சுப்ரீம் கோர்ட்டு தான் அந்த 10.5% எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அந்த ஆணையை ரத்து பண்ணது. அப்போ ஏன் ரத்து பண்ணுது? முகாந்திரம் இல்லை, சரியான ஆதாரம் இல்லைன்னு ரத்து பண்ணுது. அப்போ ஆதாரம் எங்கே இருக்கு? ஏற்கனவே 2014 எடுத்து வச்ச அந்த சர்வே விடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் எழுதி வச்ச சர்வே இன்னும் விடமாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அதை விட்டால் பெரும்பான்மை யாருன்னு தெரிஞ்சு போயிடும், பார்ப்பனர்களுக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு போயிருக்குன்னு தெரிஞ்சு போயிடும், எல்லாம் அப்பட்டமாயிரும். அதனால் அவங்க வந்து விடாமல் வச்சுட்டு இருக்கிறாங்க. அழுத்தம் அங்கே கொடுக்கணும், அங்கே கேட்க முடியல உங்களால், இங்கே முதல்வரை பார்த்து கேட்குறீங்க. சரி, அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு, நாகரிகம் இல்லாத பேசுகிறாரு முதலமைச்சர். கொஞ்சம் கூட வந்து ஒரு மூத்த அரசியல்வாதிக்கு நாகரிகம் இல்லை அப்படின்லாம் பேசுகிறார். நான் அன்புமணி ராமதாஸ் நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் இன்றைக்கி ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறீங்க இல்லையா? இந்த ராஜ்யசபா எம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்தது யார்? நான் சொல்லவா? அதிமுக. அதிமுக இல்லைன்னா உங்களுக்கு இந்த ராஜ்யசபா சீட்டு கிடைச்சிருக்காது. அதிமுக கிட்ட இருந்தே நீங்கள் ராஜ்யசபா சீட்டை பெற்றுக்கிட்டு இந்த அதிமுகவுடைய தலைவர்களை எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வத்தை நீங்கள் என்ன சொன்னீங்க? பன்னீர்செல்வம் அவர்களெல்லாம் அன்னைக்கு வந்து நிதியமைச்சராக இருக்கிறார். ஒரு தமிழ்நாட்டோட நிதியமைச்சரை, தமிழ்நாட்டோட முதலமைச்சரை நீங்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக கொச்சையாக பேசுறீங்க தெரியுமா? இதுதான் சந்தர்ப்பவாதி அரசியல்வாதின்னு சொல்லுவாங்க. அது யாருன்னா அன்புமணி தான். அந்த வார்த்தையை நான் என்னென்ன பதிவு பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இவங்களை இந்த விஷயத்தை சொல்லி காட்டணுங்கிறதுக்காகவே பதிவு பண்ணுறேன். டயர் நக்கிகள்னு சொன்னார். முடிஞ்சால் நீங்கள் டயரையும் நக்குவீங்க ஜெயலலிதா சொன்னா அப்படின்னு ரொம்ப கொச்சையாக கீழ்த்தரமாக அந்த வார்த்தையை பயன்படுத்தினார் அன்புமணி ராமதாஸ். உங்களுக்கு நாகரிகம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மூத்த அரசியல்வாதி அரசியல்வாதி சொல்கிறீங்க. என்ன மூத்த அரசியல்வாதி? சும்மா வயசானாவே மூத்த அரசியல்வாதியா? வயசானவர் ஒரு கட்சி ஆரம்பித்தா அவர் மூத்த அரசியல்வாதியா? அதுக்குன்னு ஒரு வரலாறு வேணாமா? நீங்கள் என்ன சாதிச்சீங்க? உங்களால் என்ன மாற்றம் தமிழ்நாடோடைய அரசாங்கத்தில் என்ன மாற்றம் நடந்தது? தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க?
மாறா நீங்கள் ஒன்று செஞ்சு வச்சுருக்கீங்க. ராமதாஸ் அவர்களுடைய மகன் அன்புமணி ராமதாஸோடைய சிபிஐ வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்ரூவ்டே கொடுக்கக்கூடாது. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அப்ரூவல் கொடுத்து வச்சிருக்கிறார். எக்ஸ்டென்ஷன் பண்ணாத ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் எக்ஸ்டென்ஷனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறார். எல்லாம் பொட்டியை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறார். சிபிஐ வழக்கு நிலுவையில் இருக்குது. அதனால் பாஜக கிட்ட சரண்டர் ஆகிறாங்க. மூத்த அரசியல்வாதின்னு சொல்கிறார்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சரை பார்த்த கேட்ட கேள்வி, உங்ககிட்ட நான் வாங்கினா 10.5% நீ எனக்கு கொடுத்தா எனக்கு அவமானம்னு சொல்கிறாரு. அப்போது வன்னியர்களுக்கு கிடைக்கிற 10.5 இடஒதுக்கீடை நீங்கள் கேட்டு வாங்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் கௌரவம் பார்த்து நாசமாக போவாங்க. கௌரவம் பார்த்தவன் எல்லாம் நாசமாக தான் போவான். ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி முதலமைச்சர். அவருக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்குறீங்க?
உங்கள் அப்பா விட்டு சொத்தையா நாங்கள் கேட்குறோம் 10.5. இது எங்கள் நாடு, எங்கள் பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்கள் மண். உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை?
உங்கள் அப்பா மூட்டு காசான்னு கேட்குறீங்க. அவங்க அப்பா மூட்டு காசை உங்களால் வாங்க முடியுமா? அவர் தான் கொடுக்க முடியுமா? என்ன என்ன இதா ஒரு மூத்த அரசியல்வாதி பேசுகிற வார்த்தையா இது? அப்புறம் உங்களை எப்படி நாங்கள் மூத்த அரசியல்வாதின்னு எடுத்துக்கிறது? இதுக்கு ஒரு பய கண்டனம் தெரிவிச்சானா? பாமக சொல்லுது, ஒரு பையன் ஒருத்தன். இதே அண்ணாமலை என்ன முந்தானேத்து அரசியலுக்கு வந்தார் முதல்வர் ஸ்டாலின். அண்ணாமலை பார்த்து நம்ம கேட்குறோம். அவருக்கும் வந்து அரசியல் வரலாறு மிகப்பெரியது. அவரும் மூத்த தலைவர் தான் திமுகவில் பல பல வருஷமாக இருக்கிறார் அரசியலில், உழைச்சிருக்கிறார். அவரை பார்த்து ஒரு முதல்வர் பார்த்து, ஒரு நாட்டோட முதல்வர், அவரை பார்த்து இவர் கேட்ட கேள்விக்கு எவன் ஒருத்தன் இல்லையே. அன்னைக்கெல்லாம் எங்கே போனீங்க தமிழிசை? இதை நாகரிகம் பேசுகிற அந்த நாகரிக கோமாளிகளுக்கு இன்னொன்று சொல்கிறேன். அண்ணாமலைக்கு, அண்ணாமலை உதயநிதி ஸ்டாலினும் கார்த்திகை செல்வனோட இன்டர்வியூவை பற்றி ஒன்று பேசினார். அது இந்த வீடியோவில் சொல்ல முடியாது, அவ்வளோ கொச்சையான வார்த்தை அது. ஒரு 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 ஆளுகின்ற அரசாங்கத்தினோட ரெப்ரசன்டேட்டிவ் நீங்கள், மாநிலத்தில் உங்கள் இந்தியா முழுக்க நீங்கள் தான் ஆள்றீங்க. 16 ஸ்டேட்டில் இருக்கிறோம், 15 ஸ்டேட்டில் இருக்கிறோன்னு பீத்திக்கிறீங்க. வாயடக்கம் வேணும். அண்ணாமலை இன்னைக்கு சொன்னது என்ன? இன்னைக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்து நீங்கள் தான் விடுறீங்க. கார்த்திகை செல்வன் உதயநிதியை பார்த்து உதயநிதியோடைய அந்த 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 பேட்டி, அவருக்கு கேட்கப்பட்ட கேள்வி, இதை அவர் வர்ணிக்கிறார் எப்படி தெரியுமா? பல்லு போடாமல் செஞ்சிட்டாங்களாம். இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம்.
அப்போது அண்ணாமலை அவங்க ஊர்லலாம் அதுக்கு விளக்கத்தையும் சொல்கிறார், எங்கள் ஊர்லலாம் இது வட்டார வழக்கு பேசுறது அப்படிங்கிறார். அப்போ உங்கள் ஊரில் நீங்கள்லாம் பல்லுப்படாத செய்வீங்களா அப்படின்லாம் நாம் கேட்டு வீடியோலாம் போட்டிருக்கிறோம். எவ்வளோ ஒரு கொச்சை, ஒரு தலைவனா, ஒரு தகுதி இருக்குதா? பத்தாத வரைக்கும் லண்டன் வேற போய் கேட்கிறானாம் படிப்பு. இங்கே இருக்கிற படிப்பு பத்தாதுன்னு லண்டன் போய் படித்து இவங்க வந்து தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்ற போகிறாங்களா? எல்லாம் நாகரிக கோமாளிகள். உள்ளபடியே இங்கே பிரச்சனை என்ன? பாமகவுக்கும் திமுகவுக்கும் என்ன பிரச்சனை? ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. வர 29ஆம் தேதி 1980 நடந்த போராட்டத்தில் ஒரு 21 பேர் வன்னியர் போராட்டத்தில் இறந்து போகிறாங்க. அவங்களுக்கு மணிமண்டபம் கட்டியாச்சு. 29ஆம் தேதி திறக்க போகிறார் முதல்வர். அதை திறந்துட்டா வன்னியர்கள்கிட்ட இவருக்கு ஒரு நல்ல ஃபேம், நல்ல ஒரு முகாந்திரம் கிடைச்சிரும். வன்னியர் மக்களுக்கு இவர் செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற இவர் மேலே வந்து ஒரு அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயம் வந்துடும். சாதியை விட்டுட்டா நம்மகிட்ட அரசியல் இல்லை. ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் சாதியை பிடிச்சா மட்டும்தான் நமக்கு அரசியல். தொடர்ந்து அந்த சாதி மக்களை நம்ம பக்கமே தக்க வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு அரசியல். இவர் ஓப்பன் பண்ணுற அந்த மணிமண்டபத்தை பார்த்து நம்ம ஆளுங்கெல்லாம் நம்ம கூடாரம் காலியாக போயிட்டா நாம் எப்படி அதை வச்சுட்டு அரசியல் பண்ணுறது? வயித்தெரிச்சல் அங்கே வருது. ஒருவன் செய்த தியாகத்தை கொச்சையாக நினைக்கிறாங்க. 21 பேரோட இறப்பு உங்களுக்கு கொச்சையாக தெரியாதா? அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார் அப்படின்னு. போராட்ட காலத்தில் ஒருத்தர் இறக்குறாரு அப்படின்னா அவருடைய உழைப்பு எப்படியாப்பட்டது? நோய்வாய்ப்பட்டு இறக்கிறத விட, ஆக்சிடென்ட்ல சாகிறத விட, தான் இறப்பேன் என்று தெரிஞ்சு தனக்கு என்ன நடந்தாலும் தன் மக்களுக்காக போராடுவேன் என்று நிறுத்தவர்களாம் மிகப்பெரிய மகான், மிகப்பெரிய தலைவர்கள் அவங்களாம். அந்த 21 பேரும், அந்த 21 பேருக்கு மணிமண்டபம் கட்டுறது திமுகவுடைய கடமை. இப்போ இவங்க வகுத்தறிச்சல் என்னன்னா, நம்ம ஆளுங்களும் போய் திமுக பூந்துட்டா நம்ம கூடாரம் காலியாகி போயிருமேன்னு. நான் என்ன சொல்கிறேன், இப்பயே உங்கள் கூடாரம் காலியாக தான் கிடக்குது. அன்புமணி ராமதாஸோடைய மனைவி நின்னே ஜெயிக்க முடியல தருமபுரியில். தருமபுரி பாமக கோட்டை, சரிங்களா? முடியல. அன்புமணி ராமதாஸ் ஏதோ நின்று ஜெயிச்சாரா? நியமன பதவி. என்ன என்ன ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ சீட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் ஆடுற அப்பாப்பா. நம்ம உள்ளபடியே ஒரு நல்ல விஷயத்தை கேட்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ராமதாஸ் அவர்களை பார்த்து, பாமக நண்பர்களை பார்த்து 10.5% கேட்கிற ராமதாஸ், வன்னியர்களுக்கு வேணும்னு கேட்குற ராமதாஸ் உங்களுடைய வன்னியர் அறக்கட்டளை என்பது சரஸ்வதி ராமதாஸ் அறக்கட்டளைன்னு மாற்றிட்டீங்க திண்டிவனத்தில், விட்டுருங்க. இந்த அறக்கட்டளையை வச்சு நீங்கள் எத்தனை வன்னிய மக்களுக்கு, அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டாம், நீங்கள் உங்கள் தான் ஜாதி கட்சின்னு முடிவே போச்சு, எத்தனை வன்னியர் பிள்ளைகளுக்கு இலவச கல்வியை கொடுத்துருக்குறீங்க இது வரைக்கும்? ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைய வரைக்கும் கொடுத்துருந்தா சரிங்களா, எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் வருஷத்துக்கு 10 பேரையாச்சும் நீங்கள் கொண்டு போயிருந்தீங்கன்னா அந்த தலைமுறை அந்த குடும்பமே நல்லா வாழும். நீங்கள் செஞ்சீங்களா? அத்தனையும் சுயநலவாதம். நீங்கள் அரசியல் பேசுறது உங்களுக்காக, நீங்கள் அரசியல் நடத்துவதே உங்கள் குடும்பத்துக்காக, நீங்கள் மக்களுக்காக செயல்படுறீங்களா? கிடையாது. அப்போது மக்கள் பிரதிநிதியாகவும் இல்லை, உங்களை வந்து சொந்த மக்களே உங்களை நிராகரிக்கிறாங்க, சொந்த இன மக்களே உங்களை வந்து ஓரம் கட்டிட்டாங்க. இவ்வளோ இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய முதல்வர் கொடுத்த பதில் ஒன்றும் தவறில்லை. அவருக்கு வேலை எதுவும் இல்லை. அவர் சொல்கிற அறிக்கைக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னது சரியே. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.